Premji அவருக்கு ஆரம்பத்துல நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், அவர் கொடுத்த ஐடியால தான் இப்ப இந்த வேலையை நான் செய்யறேன்னு premji அவங்களுடைய மாமியார் ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசியிருக்காங்க. dhanush அவர்கிட்ட sneha அவங்க இப்படி அழுதுருக்காங்களா? யாருக்கும் சொல்லாம உமா ரியாஸ்கான் அவங்களுடைய மகனுக்கு திருமணம் நடக்க இருக்கா, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நடிகர் premji அவருக்கு திருமணமாகி ரொம்ப சந்தோஷமா அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அந்த வகையில premji அவங்களுடைய மாமியார் இப்போ ஒரு தொழிலை தொடங்கி இருக்காங்க. அதாவது premji மாமியார் மசாலா அப்படின்னு சொல்லி இந்த மசாலா வந்து நிறையவே விற்பனை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆரம்பத்துல நிறைய பேட்டியெல்லாம் பார்த்துட்டு premji அவருடைய மாமியார் பெண் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். premji அவர் கூட பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவர் எவ்வளவு நல்ல மனிதர் அப்படின்னு. ஒரு நாள் என்னோட பொண்ணுக்கு மசாலா அனுப்பி வச்சேன், அதை சாப்பிட்டுட்டு premji அவரு ரொம்ப நல்லா இருக்கு, இதை நாம ஏன் ஒரு பிசினஸா பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு. அவர் கொடுத்த ஐடியால தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணோம், அதனாலதான் premji மாமியார் மசாலா அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கோம். ஆரம்பத்துல premji அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்துட்டு இவருக்கெல்லாம் நான் பொண்ணு தரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா premji தம்பி ரொம்ப நல்லவர் அப்படின்னு பழகி பார்க்கும்போது தான் தெரியுது. அவர் கொடுத்த ஊக்கத்தினாலதான் இந்த பிசினஸ் நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். மசாலாவுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நானே நேர்ல விவசாயிகள் கிட்ட போய் தான் வாங்குறேன். எப்பவுமே தரம் குறையாதவாறு பாத்துக்குவேன். இதெல்லாம் நான் என்னோட மாமியார் கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சர்மிளா அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டியை பார்த்த ரசிகர்களும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இப்படி ஏதோ ஒரு பக்கம் இருக்க, sneha அவங்க dhanush அவர்கிட்ட அழுகும் போது இந்த கதாபாத்திரம் ரொம்பவே நல்லா இருக்கும், நீங்க கண்டிப்பா பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு dhanush அவரும் நிறைய ஆறுதலான விஷயங்களை சொல்லியிருக்காராம். அதாவது sneha அவங்களுடைய கரியர்ல முக்கியமான படம் அப்படின்னு சொன்னா புதுப்பேட்டை படத்தை சொல்லலாம். அந்த படம் கிளாசிக் படமா கொண்டாடப்பட்டு வருது. அந்த படத்துல sneha அவங்க விலைமாது கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்க. தன்னோட கேரக்டரை ரொம்ப சிறப்பா செய்து நல்ல பெயரை வாங்கியிருப்பாங்க. ஆனா அந்த கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது எனக்கு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி dhanush கிட்ட ஆரம்பத்துல அழுதாங்களாம். நான் வந்து இதை நல்லா பண்ணுவேனா, ரொம்பவே கஷ்டமா இருக்குமே அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. dhanush அவரும் நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா ரொம்ப நல்லா பண்ணுவீங்க, அழுகாதீங்க, கண்டிப்பா இந்த கதாபாத்திரம் உங்களுக்கு நல்ல பெயரை பெற்று தரும் அப்படின்னு உறுதியா சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் அவங்க நடிச்சாங்க. அந்த கதாபாத்திரம் ரொம்பவே நல்ல பெயரை வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பிரபல பத்திரிகையாளர் அவருடைய சமீபத்திய பேட்டியில சொல்லியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, உமா ரியாஸ்கான் அவங்களுடைய மகன் அவருக்கு இப்ப திருமணம் நடக்க இருக்கு. ஆனா மணப்பெண் யாரு, எப்ப திருமணம் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகல. இந்த திருமணத்துல குடும்ப நண்பர்கள் மட்டும் கலந்துக்க இருக்கிறதா சொல்றாங்க. திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மணமகளோட புகைப்படம் இப்படி ஏதாச்சும் வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை உமா ரியாஸ்கான் அவங்க அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இதுல நெருங்கிய குடும்பத்தினர், உறவினர்கள் மட்டும் கலந்துக்க இருக்காங்க. திரைப்பிரபலங்கள் யாருக்கும் சொல்லல அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்களும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.